வணக்கம். பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு சப்தமி இருக்குது, மத்தியானத்திலிருந்து அஷ்டமி இருக்குது, சுவாதி நட்சத்திரம், யோகம் கரணம் திதி அவ்வளோ சிறப்பாக இல்லைங்கிறதுனால 7 ராசிகளுக்கு சிறப்பாக இல்லை, 5 ராசிகளுக்கு தான் சிறப்பாக இருக்குது. யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள், சிரமம் இருக்கிற 7 ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாங்கிறத நாங்கள் வெளிப்படையாக சொல்லிடுவோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களே, நல்ல நாள். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கு, வெற்றி அதிகம். பரணிக்கு கூடுதலாக நன்மை உண்டு. பரணியிலே பிறந்தவர்கள் கட்டாயம் கோயிலில் பிடிச்ச சாமிக்கு தீபம் ஏற்றுங்க, அல்லது அதில் எரிஞ்சிட்ருக்கிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. 3 பேருமே மனசில் ஒரு மந்திரம் ஓடுறது திருஷ்டியை குறைக்கும். ஓம் ஓம் கருடனே போற்றி. அனுகூலமான எண் 3 6, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் ஒரு தீபம் போட்டுருங்க. ஆமாம், பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம், நிறைய நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். உடையார் புத்தகம் பேர், படித்து பாருங்க நல்லது. உடையார் 6 பாகம் வாங்கி படித்து பாருங்க நல்லது. மொச்சைக்கொட்டை வேக வைத்து ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் குலதெய்வத்தை நினச்சி கொடுங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் உணர்வீர்கள் நிச்சயமாக. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க. உங்கள் ராசிக்கு தலைவர், கிழமைக்கு தலைவர் சுக்கிரன், ரொம்ப நல்லது. அதனால் நவகிரக சன்னதியில் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் தீபம் போடுறது முக்கியம். அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. ஆமாம், நல்லது. 3 பேருமே ஒரு மந்திரம் சொல்லுங்க, ரொம்ப நல்லது. ஓம் ஊர்மிளையே போற்றி. யார் ஊர்மிளை? ராமபிரானுடைய தம்பியான லக்ஷ்மணனுடைய மனைவி ஊர்மிளை. சொல்லுங்க இந்த மந்திரம் நல்லது. அனுகூலமான எண் 4 6, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் ஒரு தீபம் போட்டுருங்க. ஆமாம், பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம், நிறைய நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். உடையார் புத்தகம் பேர், படித்து பாருங்க நல்லது. உடையார் 6 பாகம் வாங்கி படித்து பாருங்க நல்லது. மொச்சைக்கொட்டை வேக வைத்து ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் குலதெய்வத்தை நினச்சி கொடுங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் உணர்வீர்கள் நிச்சயமாக. மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற பேச்சுக்கள், பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகமாக இருக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம். மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருக்கணும். ஓம் ஓம் கௌமோதகமே போற்றி, கௌமோதகமே போற்றி. எம்பெருமான் நாராயணனுக்கு 5 ஆயுதங்கள், அதில் ஒன்று கௌமோதகம். சொல்லுங்க மந்திரத்தை, தப்பிச்சுக்குவீங்க. நிதானம். அனுகூலமான எண் 7, தெற்கு வெள்ளை. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே இருக்குது, படிச்சு பாருங்க தயவு செய்து. 26 பகுதிகள், அதில் முதல் பகுதி முதற்கனல், படிங்க நல்லது. முதற்கனல் படிச்சு பாருங்க நல்லது. ஏழைகளுக்கு காக்கைகள்லாம் சோறு வைங்க. குறிப்பாக மோர் அல்லது தயிர் அல்லது பால் கொஞ்சம் கலந்து வைக்கிறது கொடுக்கறது நல்லது. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க.
கடகராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற சிக்கல்கள், தேவையற்ற பேச்சுக்கள், குழப்பங்கள் இருக்கின்றன. பரிகாரம் பண்ணுனா தப்பிச்சுக்கலாம். மனசுல ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் சாரங்கமே போற்றி, சாரங்கமே போற்றி. சாரங்கம்ங்கிறது என்ன? எம்பெருமான் நாராயணனுடைய வில்லு, அவ்வளவுதான். சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 4, 7, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே இருக்குது, படிச்சு பாருங்க தயவு செய்து. 26 பகுதிகள். அதில் முதல் பகுதி முதற்கனல், படிங்க, நல்லது. முதற்கனல் படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைகள்லாம் சோறு வைங்க. குறிப்பாக மோர் அல்லது தயிர் அல்லது பால் கொஞ்சம் கலந்து வைக்கிறது, கொடுக்கறது நல்லது. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. சிம்மராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு, வீண் வழக்கு இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை. பணிவு முக்கியம், நிதானம் முக்கியம். அலட்டல் அதிகமாக இருக்குது. மனசில் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் சுதர்சனமே போற்றி. சுதர்சனம்ங்கிறது சக்கரம். இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 4, வடக்கு வெள்ளை. பூரம் நட்சத்திரத்துக்கு தொல்லை ஓரளவு குறைவு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கட்டாயம் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் ஏற்றுறது அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துறது முக்கியம். ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே இருக்குது, படித்து பாருங்கள் தயவு செய்து. 26 பகுதிகள். அதில் முதல் பகுதி முதற்கனல், படிங்க, நல்லது. முதற்கனல் படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு காக்கைகள்லாம் சோறு வைங்க. குறிப்பாக மோர் அல்லது தயிர் அல்லது பால் கொஞ்சம் கலந்து வைக்கிறது, கொடுக்கறது நல்லது. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. கன்னிராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு, வீண் வழக்கு இருக்கிறது. அர்த்தமற்ற பேச்சுக்கள், தடுமாற்றங்கள், குழப்பங்கள் நிறைய இருக்கின்றன. எனவே வழிபாடு முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் ரங்கநாதரே போற்றி, ரங்கநாதரே போற்றி. இந்த மந்திரம் சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 2, வடக்கு வெள்ளை. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே இருக்குது, படிச்சு பாருங்க தயவு செய்து. 26 பகுதிகள். அதில் முதல் பகுதி முதற்கனல், படிங்க, நல்லது. முதற்கனல் படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைகள்லாம் சோறு வைங்க. குறிப்பாக மோர் அல்லது தயிர் அல்லது பால் கொஞ்சம் கலந்து வைக்கிறது, கொடுக்கறது நல்லது. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. துலா ராசிக்கார நேயர்களே, ராசிக்கு தலைவரும் கிழமைக்கு தலைவரும் சுக்கிரன் தான். ஆனாலும் இன்னைக்கு நாள் நல்லா இல்லை. வீண் செலவு, வீண் கவலை இருக்குது. வழிபாடு முக்கியம். மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்ஜஸ்வதியே போற்றி. இந்த மந்திரம் கவசமாக இருந்து உங்களை காப்பாற்றும். நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண் 3, வடக்கு வெள்ளை. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. மனசில் ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது நல்லது. அதை நாங்கள் சொல்லிட்டோம். காக்கைக்கு, ஏழைகளுக்கு, மாட்டுக்கெல்லாம், பசுமாட்டுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, நல்லது. பணமாக கூட கொடுங்க, தப்பில்லை, நல்லது.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, கலக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். திருஷ்டியை குறைக்கிறதுக்கு மனசுல ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் சுந்தரரே போற்றி. சமயக்குறவர்கள் நால்வர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், சுந்தரர். அதுல சுந்தரர் சுக்கிர பகவானுடைய அம்சம். சுந்தரரே போற்றி. இந்த மந்திரம் கவசமாய் இருந்து காப்பாற்றும். அனுகூலமான எண் 4 7, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம். தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. கோபம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம், பதட்டம் அதிகம். மனசுல ஒரு மந்திரம் ஓடுனா அது குறையிறத நீங்க அனுபவத்தில் பார்ப்பீங்க. என்ன மந்திரம்? ஓம் விதுரனே போற்றி, விதுரரே போற்றி. இந்த மந்திரம் சொல்லுங்க, நல்லது. பூராடத்துக்கு தொல்லை ஓரளவு குறைவு. பூராடத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் நவகிரக சந்நிதியில் தீபம் ஏற்றணும், அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். ஞாபகம் வச்சுக்கோ, முக்கியம் அது. அனுகூலமான எண் 7, வடக்கு வெள்ளை. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. மனசுல ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது நல்லது. அதை நாங்கள் சொல்லிட்டோம். காக்கைக்கு, ஏழைகளுக்கு, மாட்டுக்கெல்லாம், பசுமாட்டுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, நல்லது. பணமாக கூட கொடுங்க, தப்பில்லை, நல்லது. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, வெற்றி அதிகம், தொடர்ச்சியாக நல்ல நாளாக வந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. பிரமாதம், கலக்குங்க. அனுகூலமான எண் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி திருஷ்டி ஓவராக இருக்குது. மனசில் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் பிருகுவே போற்றி, பிருகுவே போற்றி. அனுகூலமான எண் 2 3, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் ஒரு தீபம் போட்டுருங்க. ஆமாம், பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம், நிறைய நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். உடையார் புத்தகம் பேர், படித்து பாருங்க, நல்லது. உடையார் 6 பாகம் வாங்கி படித்து பாருங்க, நல்லது. மொச்சைக்கொட்டை வேக வைத்து ஏழைகளுக்கு, காக்கைக்கெல்லாம் குலதெய்வத்தை நினைச்சு கொடுங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் உணர்வீர்கள் நிச்சயமாக. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். அப்புறம் என்ன வைத்தறிச்சல் இருக்கும் மற்றவங்களுக்கு, அதை குறைக்கிறதுக்கு மனசுல ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் ருத்ர சண்டியே போற்றி, ருத்ர சண்டியே போற்றி சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 3 6, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் ஒரு தீபம் போட்டுருங்க. ஆமாம், பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம், நிறைய நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். உடையார் புத்தகம் பேர், படிச்சு பாருங்க, நல்லது. உடையார் 6 பாகம் வாங்கி படிச்சு பாருங்க, நல்லது. மொச்சைக்கொட்டை வேக வைத்து ஏழைகளுக்கு, காக்கைக்கெல்லாம் குலதெய்வத்தை நினைச்சு கொடுங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் உணர்வீர்கள் நிச்சயமாக. மீனராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். அதுலேயே வம்பு வழக்கு வரும், ஜாக்கிரதை. மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் பாஞ்ச சன்னியமே போற்றி. பாஞ்ச சன்னியம்ங்கிறது எம்பெருமான் நாராயணனுடைய சங்கு.
பாஞ்ச சன்னியமே போற்றி. இந்த மந்திரம் ஓடட்டும், நல்லது. அனுகூலமான எண் 7 என்று சொல்லக்கூடாது. அனுகூலமான எண்ணும் திசையும் நிறமும் கிடையாது. கவனம், நிதானம். அதுவும் வெள்ளிக்கிழமை வர்ற சந்திராசிரமம் மீன ராசிக்கு ரொம்பவும் கவனமாக இருக்கணும். ஏன்? 8ஆம் ராசிக்குடையவர் சுக்கிரன் மீனத்துக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அவரோட நாள். எனவே வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. மனசில் ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது நல்லது. அதை நாங்கள் சொல்லிட்டோம். காக்கைக்கு, ஏழைகளுக்கு, மாட்டுக்கெல்லாம், பசுமாட்டுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, நல்லது. பணமாக கூட கொடுங்க, தப்பில்லை, நல்லது. நேயர்களை, இன்னைக்கு அஷ்டமி இருக்குது, அதனால் கவனம். நாங்கள் பரிகாரத்தை சொல்லியிருக்கோம், பரிகாரம் பண்ணிட்டா தப்பிச்சுக்கலாம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.